இந்த மாதிரியான கைப்புள்ளைகளை, இந்த மாதிரியான ஆபாச பேச்சாளர்களை நீதிமன்றம் முறையாக தண்டிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும். அப்பத்தான் வந்து இனி வரக்கூடிய அரசு தலைவர்கள் ஒழுங்காக பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது இவ்வளவு கேவலமாக அருவருப்பாக பேசக்கூடிய ஒரு நபரை, அதுவும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கே அதான் நிலைமை, அவருடைய குடும்பத்துக்கே அதான் நிலைமை என்றால் மற்றவங்களை என்னென்னுங்க சொல்ல முடியும்? உச்சபட்சமான கோபம் அடைந்திருக்கிறார் நீதிபதி அவர்கள், நீதிபதி பாலாஜி அவர்கள். அவர் வந்து மாலை 5 மணிக்குள்ள ஆஜராகி ஆகணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி கண்டிப்பு செய்கிறார். அநேகமாக யார் இந்த வாய்ச்சொல் வீரன், வாய்ச்சவடால், ஆபாச பேச்சாளர் seeman நிச்சயமாக ஆஜராகி உள்ளதை உள்ளபடி கக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வணக்கம், இது sol puthithu. இன்று நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் விஷயம் என்னென்னா, கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசி நம்ம வடிவில் வந்து தண்டனையாகி அடி வாங்கி கிடப்பேன் பார்த்தீங்களா, அந்த நிலைமை தான் இப்போ சமீப காலமாக சீமானுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அதன் உச்சபட்சமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க, அந்த ஆள் பேசிய, seeman பேசிய ஆபாச பேச்சுக்கு அவர்களுடைய சிஷ்யர்கள், குறிப்பாக அவருடைய தம்பிகள் பேசிய கேவலமான பெண்களை இழிவுபடுத்தி பேசிய பேச்சுக்காக திருச்சி நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை போட்டிருக்கிறது. அந்த விசாரணை இன்று வந்திருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருண் ஐபிஎஸ் போட்ட அந்த வழக்கில் தான் இன்றைக்கி அந்த ஒரு விசாரணை வந்திருக்கிறது. விசாரணை வழக்கம் போல் இவர் வந்து எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை, இது ஒரு முல்லை மாதிரி, அதாவது எங்கே ரோடு பூரா சும்மா போய் சுற்றி அங்கங்கே போய் அலப்பறை கொடுக்குறத ஒரு ஆள் தான் இந்த ஆள். இந்த ஆளுக்கு என்ன வேலைன்னு தெரியல, ஊர் ஊராக போய் திறநீர் திரட்ட போச்சு என்னன்னு தெரியல. என்ன இருக்குன்னா, வழக்கம் போல் வராமல் வழக்கறிஞர்கள் மட்டும் அனுப்பிச்சிருக்கு. அது என்ன ஆயிடுச்சுன்னா, நீதிபதி பாலாஜிங்கிற நபர் கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளாயிட்டார். அதனால் முதல்ல நீ சாயங்காலம் 5 மணிக்குள்ள seeman ஆஜராக வேண்டும் என்று கடுமையான உத்தரவை போட்டிருக்கிறார். seeman என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பான கேள்வி. ஏனென்றால் இந்த மாதிரியான கைப்புள்ளைகளை, இந்த மாதிரியான ஆபாச பேச்சாளர்களை நீதிமன்றம் முறையாக தண்டிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும். அப்பத்தான் வந்து இனி வரக்கூடிய அரசு தலைவர்கள் ஒழுங்காக பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது யாராக இருந்தாலும் சரி. அப்போ seeman இது நாள் வரையும் பேசிய பேச்சு இருக்கு இல்லையா, குறிப்பாக தன் சொந்த கட்சிக்காரங்களே பிசுருங்கிறது, மசுருங்கிறது, அவன் 1000 பேர்த்தோட போகிறவ, அவெல்லாம் இவன் மட்டும் சுற்றுவான், ஆனால் அவனை வந்து பேசுபவர்களுக்கு என்ன ரைட் இருக்குது, என்ன அருகதை இருக்குன்னு சொல்லி சொந்த கட்சிக்காரர்களே இந்த ஆடியோ வெளியிட்டதுக்கு எங்கள் மேலே வழக்கு. எவ்வளோ ஒரு கொடுமை பாருங்களேன். ஏதாவது ஆபாசம் பேசுறது யார்? seeman. ஆனால் ஆபாசமாக சித்தரித்ததாக எங்கள் மீது வழக்கு. இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் எங்கள் அறக்கழகத்தின் மீது வழக்கு. அறக்கழகம், யூடியூப் உடசு, டைப் சேனல் 3 சேனல் மேலுமே வழக்கு போட்டிருக்காங்க. நாங்கள் அதை முறையாக நீதிமன்றம் எதிர்கொண்டிருக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் இவன் சீம ஒரு தலைவனே ஒரு ஆபாச பேச்சின் உச்சமாக செயல்படுவது எங்கேயாவது பார்த்துருக்குமா?
நல்லா யோசிச்சு பாருங்க. எத்தனை விஷயத்தை நான் வந்து மெயின்டைன் பண்ணுறது, இப்படி பேசுறது, தொடத்தண்டு இருக்கிற நீ எல்லாம் பேசலாமான்றது, கோத்தான்றதும் கொம்பாங்கிறது என்ன, இன்னும் சொல்லப்போனால் பொதுவெளி மேடையில் அறுவருக்கு தந்த பேசிக்கிறது. ஏதாவது பாலியல் வழக்கு வந்துச்சுனாக்க, எனக்கு பாலியல் வழக்கு எது வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வழக்கில் வந்த பிறகு தான் எனக்கு வந்து பெண் பாலியல் கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு இந்த தெருப்பொறுக்கி துண்டுப்பிடி கிராக்கி ரோட்டில் போகிற லோலாயி போய் தான் இந்த மாதிரி வார்த்தையில் பேசுவான். ஆனால் அந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடிய ஒரு தலைவன் சொல்லக்கூடிய ஒரு கட்சி தலைவன் சொல்லக்கூடிய நடமாடலாமா? முதல்ல நீதிமன்றங்கள் எல்லாம் விட்டு வச்சே தப்பு. இவ்வளவு கேவலமாக அருவருப்பாக பேசக்கூடிய ஒரு நபரை, அதுவும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கே அதான் நிலைமை, அவருடைய குடும்பத்துக்கே அதான் நிலைமை என்றால் மற்றவங்களை என்னென்னுங்க சொல்ல முடியும்? அப்புறம் எங்களை போன்றவர்களை எங்கள் குடும்பத்தை பற்றி பேசலாம், ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு அதிகார மையத்தின் மிக முக்கியமான ஐக்கானாக இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரியுடைய மனைவியே ஆபாசமாக பேசுவது, அவர்களுடைய மார்பின் செய்த அந்த புகைப்படங்களை கேவலமாக வெளியிடுவது, இந்த செயல்களை செய்யக்கூடியவன் ஒரு அரசியல் தலைவன், அதை ஊக்குவிப்பு, அதை பின்பற்றுறதுக்கு சில தம்பிகள் வேற. எவ்வளவு கேவலமான விஷயங்க இது. ஆபாசத்தின் உச்சம் இல்லையா? இப்படி ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் இருப்பதே வெக்கக்கேடு இல்லையா? ஆக இவ்வளவு காலம் விட்டு வைத்து தமிழ் அரசு திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள என்னன்னா, இப்படியான ஆபாச பாலியல் பொறுக்கிகளை வந்து விடுவது என்பது நல்லதே அல்ல. இன்னைக்கு நீதிமன்றமாவது முன்னெடுக்குது, அதுக்காக வழி விடுங்க. நீதிமன்றங்களாவது தலையிடும் போதாவது தயவு செய்து காவல்துறையினர் அவர்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். முதல்ல இந்த பாலியல் பொறுக்கி தூக்கி உள்ளே போறேன்னு தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்டுக்கிறோம். அதன் ஒரு விளைவாகத்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க உச்சபட்சமான கோபம் அடைந்திருக்கிறார் நீதிபதி அவர்கள், நீதிபதி பாலாஜி அவர்கள். அவர் வந்து மாலை 5 மணிக்குள்ள ஆஜராகி ஆகணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி கண்டிப்பு செய்கிறார். அநேகமாக யார் இந்த வாய்ச்சொல் வீரன், வாய்ச்சவடால், ஆபாச பேச்சாளர் seeman நிச்சயமாக ஆஜராகி உள்ளதை உள்ளபடி கக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வழக்கை தொடுத்த ஐபிஎஸ் அதிகாரி அருணுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். நீதியின்பால் நின்று இந்த ஆபாச பொறுக்கிகளை, பாலியல் பொறுக்கிகளை உடனே 5 மணிக்கு ஆஜராக வேண்டும் என்று நீதி நிலைநாட்டிய அந்த பாலாஜி என்கிற நீதிபதிக்கு நமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். ஏனென்றால் இப்படியான ஆபாச பொறுக்கிகளை அரசியல் கட்சி தலைவராக உலக விடுவதே முதலில் தவறு. இப்போ பாருங்க, அந்த ஆள் சங்கீத்தனம் பண்ணி பண்ணி இப்போ எங்கே போயிட்டான். பாலியல் சல்ஜா கட்சினாலே அது பாஜக தான், எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதோடு கூட்டு சேர்ந்ததுக்கு இப்போ நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்கிறார். கேட்டால் லொல்லுங்கிறாரு. அப்புறம் எதுக்குடா நான் சீதாராமன் சந்திப்புன்னு சொல்லி போட்டது யூடியூப் சேனல்ஸாக போட்டுச்சு, உனக்கு எதிரான திமுக சேனல்ஸாக போட்டுச்சு, அல்லது எங்களை போன சேனல் போட்டுச்சா? எதுவுமே இல்லையே. போட்டதோட மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தானே, உனக்கு ஆதரவான சேனல் தானே போட்டிருக்காங்க நிர்மலா சீதாராமன் சந்திப்புன்னு சொல்லி. ஆக நிர்மலா சீதாராமன் சந்திச்சின் விளைவாக முழு சங்கியாக மாறியிருக்கிறார் seeman என்பதை, சங்கி என்பவன் தோழன் என்பதை தாண்டி முழு சங்கியாகவே மாறிவிட்டார் seeman என்பது உறுதியாக இருக்கிறது. அப்ப அரசியல் களத்திலும் அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு அருவருப்பான நபர் யாருன்னா seeman. அதே போல தான் இங்கே ஏதாவது ஒரு நல்ல திட்டங்கள் இருந்தால் கூட அதையும் கொச்சையாக விமர்சிப்பது. குறிப்பாக நூலகங்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, கலைஞர் நூலகத்தில் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் பார்க்காக இருக்குது, அங்கே வந்து லூட்டி அடிக்கிறன்ற மாதிரி கேவலமான ஒரு அரசியல் கொஞ்சம் கூட நாணயம் இல்லாமல் ஒரு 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 மாநிலத்திற்கு நூலகம் என்பது எவ்வளவு பெரிய அறிவு ஆயுதம் என்பதெல்லாம் கிஞ்சித்தும் கொஞ்சம் கூட சாட்சி மனநிலை மறந்துவிட்டு அதை கேவலப்படுத்துவது, கொச்சைப்படுத்துவது. ஏன்னா பொம்பளை பொறுக்கி தானே, பாலியல் பொறுக்கி பொம்பளை பொறுக்கி என்னங்க தோணும்? அது நூலகமாக இருந்தான்னா பார்க், பூங்கா பார்க்காக இருந்தான்னா எல்லாமே லவ்ஸ் பார்க்கான்னு தெரியும். எனவே ஒரு பொம்பளை பொறுக்கி, அதனால் கலைஞர் நூலகமும் இவன் கண்ணுக்கு எப்படி தெரியுது? ஒரு என்ன சொல்கிறது, லவ்வர்ஸ் பார்க்காக தெரியுது. அவன் தம்பி சாட்டையும் சொல்ல வேணும், அது ஒரு மஞ்சப்பொடி மாமாங்கிறது உலகம் இருந்த விஷயம், அவனுக்கு அதானே தோணும். அப்போ இவங்க கண்கள் என்ன மாதிரி பார்க்குறதோ அப்படித்தான் பார்க்கும். இங்கே மதுரையை பொறுத்தளவில் அது ஒரு அறிவு திருக்கோயிலாக விளங்குறது கலைஞர் நூலகம். அதற்கு நான் சொல்ல வேண்டிய சாட்சி இல்லை. நம்ம அறக்களத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்க்கலாம். உள்ளபடி எந்த அரசியல் தலையீடு இல்லாமல் கேள்விகளை கேட்டிருக்கிறோம். அப்படியே அந்த அந்த நூலகம் எவ்வளவு தூரத்துக்கு அறிவு ஆயுதமாக ஒரு ஏணிப்படியாக எப்படி பயன்படுகிறது என்பதை அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் போய் பாருங்கள். ஆக அரசியல் களமாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்களுக்கான பாதுகாப்பு இருந்தாலும் சரி, ஆபாச சொற்களாலும் பெண்களை ஒரு போகப் பொருளாக பார்ப்பதில் முதலிடம் வகிப்பது யாருன்னா இந்த சங்கி சீமானாகத்தான் இருக்கிறார். ஆபாச பேச்சாளரின் உச்சமாக seeman திகழ்கிறார். ஒரு காலத்தில் வந்து பழைய தொண்டர்கள் தான் வந்து அது திமுகவோ அதிமுகவோ எல்லா கட்சியிலுமே ஒரு ஆபாச பேசக்கூடிய பேச்சாளர் இருந்தார்கள் பேர் நான் மறுக்க இல்லை. ஆனால் அவர்கள்லாம் பேசுன ஒரு காலம், அது மீடியாக்கள் துளுக்காத காலம், சோசியல் மீடியா வளராத காலம். அன்னைக்கு பேசினா கூட யாருக்குன்றது தெரியாது. ஆனால் நீ சோசியல் மீடியாவாலேயே வளர்ந்து ஆன்லைன் அதிபராகக்கூடிய seeman இன்றைக்கும் ஆபாசமாக மோத்தமான ஒருத்தன் பொது மேடையில் ஒருத்தன் பேசுகிறான்னு சொன்னால் அவன் எவ்வளோ தூரத்துக்கு கீழ்த்தனமான அருவருக்க தகுந்த மனிதனாக இருப்பான். அந்த ஆபாச சொல்லாடலுக்கு, அந்த ஆபாச பேச்சுக்குத்தான் இன்னைக்கு நீதிமன்றம் ஆப்பை இறக்கி இருக்கிறது. அந்த அடிப்படையில் சீமானை கைது செய்வது உள்ளே வைப்பதுதான் உண்மையான அரசியல் அறம். அதான் பெண்களுக்கு பாதுகாப்பு. பெண்களை யார் ஆபாசமாக பேசினாலும், எந்த அரசியல் தலைவன் பேசினாலும் அவர்களை தூக்கி உள்ளே வைக்கும் என்ற பயம், நீதிமன்றம் தண்டனை கொடுக்கும் என்கிற பயம் பொதுவெளி நிலவ வேண்டும். அந்த விஷயத்தை இன்று நீதிமன்றம் செய்திருக்கிறது. உண்மையிலே நீதிமன்ற அந்த உத்தரவை மனதார வரவேற்கிறோம். நிச்சயமாக ஆபாச பேச்சாளன் சீமானுக்கு சரியான ஆப்பை சொருகியிருக்கிறது நீதிமன்றம் என்றுதான் தோன்றுகிறது. இது தொடர வேண்டும். அநேகமாக பல்வேறு வழக்குகள் விசாரணை, பல்வேறு பாலியல் வழக்குகளும் அவன் மேல் இருக்கிறது. உள்ளே தூக்கி போட்டு நொங்கடுங்க அப்படிங்கிறத நம்முடைய கோரிக்கை. ஏனென்றால் சாதாரண ஒரு அரசியல் ஒரு எதிர்க்கட்சி தலைவனாக இருந்தால் அவர்கள் நாகரிகமான முறையில் அணுகலாம், பேசலாம். ஆனால் அவன் பேசக்கூடிய அத்தனை பேச்சும் ஆபாச பேச்சாக இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது. அதனால் அவனுக்கு இந்த மொழியில் தான் பதில் சொல்லியாக வேண்டும். அதனால் தான் இவ்வாறு பேசுகிறோம் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.